அண்ணா வாங்க சாப்பிட போகலாம். அண்ணா எந்த ஊர் சொன்னீங்க?
திருவாண்டூர்.
கேரளா.
ஆமாம்.
வாங்க மக்களே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நானும் அண்ணனும் சாப்பிட போயிட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு வருவோம் வாங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வந்துக்கிறாரு. அண்ணா வந்து இங்கே டூரிஸ்ட் கெஸ்ட்டு கூட்டு வந்துக்கிறாரு. அண்ணா நல்லா இப்போ சாப்பிட புறப்பட்டோம். வாங்க மக்களை, ஜாலியாக அண்ணா போய் சாப்பிட்லாம். எந்த ஹோட்டல்லாம் போகலாம் அண்ணா?
ம், உங்களை போய்
எந்த ஹோட்டலுக்கு போகலாம்? நேற்று இங்கே தான் சாப்பிட்டேன். இங்கேவா?
ஆச்சா.
என்னென்ன இருக்கு?
இட்லி, தோசை, பூரி, வடை.
இட்லி, தோசை, பூரி, வடையா? நேற்று சாப்பிட்டதானே?
Plain dosa, car dosa, masala, onion.
Idli எவ்வளோ? இட்லி 4 இட்லி எவ்வளோ?
4 இட்லி 50 சார்.
ஒரு வடை எவ்வளோ?
4 வடை 50.
ரெண்டு, ஒரு வடை, ஒரு வடை.
4 வடை 50.
ஆ,
ஒரு வடை 10.
10 ரூபாவா? அப்பனை கொடுங்க அண்ணா. 4 இட்லி 50, ஒரு வடை 10 ரூபா.
ஏ, 4 இட்லி 50ஆ?
ஆ, இது
அதுக்கு அது
4 வடை 50, 50 4 வடை.
4 இட்லி வடை 50.
இல்லை, எப்படி சாப்பிடுவீங்க நீங்கள் தான்?
4 இட்லி 50ஆ? அந்த 12 2 12 ரூபா இட்லி.
இட்லி பெருசாக இருக்கும்.
நான் பார்த்தோம்.
4 இட்லி சாப்பிட்டா.
ஓகே, இது சாப்பிடல.
இட்லி ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? நடக்குதா உங்களுக்கு?
ம்,
நடக்குதா ஃபோட்டோ?
இல்லை பரவாயில்ல.
நான் எடுக்கேன்
எங்க வேண்டாம்.
உங்களை. வேணாவா?
ఓకే, అయిపోయా. ఇవాళ కొంచెం లేట్ అయింది. బాబాయ్ ఎంత అయిపోయాయి, రెడీగా ఉంది.
என்ன சாப்பிடலாமா?
சாப்பிட சாப்பிட.
வரணும் பண்ணுறது. 4 இட்லி 50, 4 வடை 50.
அண்ணா, இட்லி சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்றீங்க?
இட்லி வடை சாப்பிடல.
இட்லி வடவா? அண்ணா, same price. Idli vada same price. 4 idli 50, 4 vada 50. ரெண்டும் ஒன்று தானே. நீங்கள் எதை சாப்பிட்டு சாப்பிடுங்க.